ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சைவ ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப முக்கியமானது. அதாவது வந்து வாதம், முடக்கு வாதம்னு சொல்லுவாங்க, கால் வீக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது நல்ல ஒரு தீர்வு. இது டெய்லியுமே வந்து காலையில் வந்து நீங்கள் வெறும் வயிற்றில் வந்து இந்த சூப்பை வச்சு குடிக்கும் போது அந்த வாதம்ன்ற பிரச்சனைக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கலாம். இது வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் ஒரு மாதம் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அதாவது மெடிசன் எதுவுமே தேவையில்லை. இதை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அந்த முடவாட்டால் கிழங்கு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மேலே இருக்கிற அந்த முடி எல்லாமே சீகிட்டு அந்த தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா தண்ணியில் வந்து கழுவிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு எடுத்த பிறகு இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த கிழங்கு வந்து ஒரு மாதம்னாலே ஒன்றுமே ஆகாதுங்க. இது வந்து இந்த கிழங்கு மண்ணுக்குள்ளே வளரக்கூடிய கிழங்கு இல்லைங்க. இது கல் சந்துக்குள்ளே, அதாவது வந்து கல் பொந்துக்குள்ளே வளரக்கூடியது. கல்லை ஒட்டியே வந்து வளரும். இது அதிகமாக வந்து மலைகளில் தான் கிடைக்கும், சாதாரணமாக வேறு எங்கேயும் கிடைக்காது. இது ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வச்சு வந்து பயன்படுத்தலாம், ஒன்றுமே ஆகாது. இதை வந்து நீங்கள் பயன்படுத்துகிற விதம் வந்து மணலை போட்டு மணலில் வந்து தண்ணி தெளிச்சுட்டு அந்த கிழங்கை வந்து அது மாதிரி வச்சுட்டிங்கனாவே ஒன்றும் ஆகாது. அப்படியே வந்து நல்லா செருக்காக நல்லாயிருக்கும், ஈரப்பதத்தோடு இருக்கும். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சி கூட போடலாம். அதோடைய டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். சூப்பு வந்து இப்போ நம்ம ஆட்டுக்கால் சூப்பு எப்படி ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அந்த டேஸ்ட்டு அதனுடைய எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சைவ ஆட்டுக்கால் இது வந்து அவ்வளோ வந்து சூப்பராக இருக்குது. தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன், நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து சூப்பு வந்து வச்சிடலாம். கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு பட்டை, கிராம்பு, சோம்பு, நட்சத்திரப்பூ இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். இது கூட வந்து 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃப்ளவருக்காக தான் போடுறது. நீங்கள் வேணான்னா நீங்கள் வந்து காஞ்சி மிளகாய் போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம சூப் வைக்கிறது எப்போவுமே வந்து காரம் வந்து குறைவாக வைக்கும் போது குழந்தைங்க எல்லாமே சாப்பிடுவாங்க. இது வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், தவறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து அதாவது 3300 நோய்களும் வந்து குணமாக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாத்துக்குமே இது வந்து ரெகுலராக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வாரத்தில் வந்து 2 நாள் 3 நாள் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து மிளகும் சீரகமும் வந்து நான் நல்லா வந்து மையை வந்து அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக ஒன்று சேர்த்துக்கோங்க, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இது வந்து முடிஞ்சளவு தக்காளி வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து சும்மா நான் வந்து வாசனைக்காக தான் போட்டிருக்கேன். ஏன்னா தக்காளி இல்லாமலே வந்து செய்யலாம் சூப்பு. இப்போ வந்து தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி சேர்த்துட்டு இது கூட வந்து இந்த கிழங்கை வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் கிழங்கை வதக்கி சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், அதுவும் வந்து நல்லா தான் இருக்கும். நான் வந்து தண்ணி சேர்த்துட்டேன். அதுக்கு பிறகு வந்து நான் கிழங்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கறி மசால் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து அந்த கிழங்கு நல்லா வெந்து அதனுடைய எசன்ஸ் எல்லாமே வந்து சூப்பில் வந்து வந்துடும். ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு. நல்லா அப்படியே கம கம கமன்னு வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் காரம் எதுவும் வைக்க தேவையில்லை, ஏன்னா போதுமான அளவுக்கு இருந்தாவே போதும். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கோங்க, கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்ட பிறகு நல்லா மல்லி இலை வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதிகமாக வந்து சூப்பில் வந்து மல்லி இலை சேர்க்கும் போது சூப்பினுடைய வாசனை வந்து சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம மொடவாட்டுக்கால் சூப்பு, சைவ ஆட்கால்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பு. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான வந்து சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த கிழங்கை வந்து சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா சாப்பிட்லாம். சாப்பிட்டு அந்த திப்பியை வந்து கூட நீங்கள் வந்து போட்டுடலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சாப்பிட்லாம், இல்லை வேணான்னா நீங்கள் சூப் மட்டுமே குடிச்சிக்கலாம். மல்லி இலை போட்டு இறக்கிடுங்க. சூப்பரான வந்து மொடவாட்கால் சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வாதம் கால் வீந்து பார்த்திங்கன்னா பாதம் வந்து ரொம்ப வீக்கமாக இருக்கும். அந்த வாதத்துக்கு வந்து இந்த மொடவாட்கால் வந்து சூப்பு எடுத்துக்கும் போது முற்றிலுமாக குணமாகுது. இது வந்து ஏன்னா அது சாப்பிட்ட அனுபவம் ரிசல்ட்டை வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். சூப்பராக ரெடி ஆகுது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த கிழங்கு வந்து மரபு சந்தைகளில் வந்து கிடைக்கும். உங்கள் மாவட்டத்துலேயே உங்கள் ஊர்லேயே வந்து மரபு சந்தை வந்து போடுவாங்க. என்ன கிழமையில போடுறாங்களோ அந்த கிழமையில போயிட்டு நீங்கள் வந்து வாங்குங்க. மரபு சந்தையில் கண்டிப்பாக மொடவாட்கால் கிழங்கு வருது. நீங்கள் தாராளமாக வாங்கி வந்து பயன்படுத்தலாம். என்ன விலை வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதாவது வந்து பாதிக்கப்பட்டவர்கள் மட்டும் சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இருக்கும்போது சும்மா ஒரு அரை கிழங்கு போட்டு நீங்கள் சூப் வச்சு கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு.